ஹலோ எவ்ரிஒன், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் YouTube channel for mechanical engineering subjects. நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் JEE எக்ஸாம்ஸ் பற்றி டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைக் எப்படி எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணுறது, எவ்வளோ ஃபீஸஸ் இருக்க போகுது, ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் JEE எக்ஸாம்ஸ் பற்றி இன்னொன்று நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். JEE எக்ஸாம்ஸ்ங்கிறது ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது சிபிஎஸ்சி போர்டே நடத்திட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டிஏ நடத்திட்டு இருக்காங்க, அதாவது நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த JEE எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ JEE எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு முக்கியமான எக்ஸாம்ஸாக ஜேஇயில் பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா JEE மெயின் சொல்லுவோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா JEE அட்வான்ஸ் சொல்லுவோம். ஓகே, இந்த JEE மெயினே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு செக்ஷன்ஸ் எழுதணும். அதாவது செக்ஷன் ஒன், செக்ஷன்ஸ் டூன்னு சொல்லுவோம். செக்ஷன் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி லாஸ்ட்டில் நடக்கும். செக்ஷன்ஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் நடக்கும். இந்த நான் ரெண்டு செக்ஷனுமே எழுதி ஆகணுமா சார்? கண்டிப்பாக ரெண்டு செக்ஷன்ஸுமே எழுதினா தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் குவாலிஃபை ஆக முடியுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஜேஇயில் நீங்கள் செக்ஷன் ஒன்லேயோ செக்ஷன் டூ ரெண்டு எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க இல்லையா, இதில் எதில் பெஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கீங்களோ அந்த மார்க் வந்து எடுத்துக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் JEE ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, JEE டூ வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி நல்ல மார்க் எடுத்திருக்கீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுத்துக்கோங்க. ஸோ இதனால தான் செக்ஷன் ஒன்னும் செக்ஷன் டூவும் எழுதுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மார்க் பெஸ்ட்டாக இருக்கோ அந்த மார்க் எடுத்துக்க வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் உங்களுக்கு அட்வான்ஸ் குவாலிஃபை ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ரெண்டு அட்டம் எழுதுற மூலியமா. ஒரு அட்டம் மட்டும் நீங்கள் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்க சான்சஸ் இருக்காது. ஸோ அதனால் JEE JEE மெயின் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு அட்டம்ப்ட் எழுதுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ நீங்கள் குவாலிஃபை JEE மெயின்ஸில் குவாலிஃபை ஆயிருந்தால் மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும்னா நீங்கள் JEE அட்வான்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குவாலிஃபை ஆக முடியும். JEE மெயினில் குவாலிஃபை ஆயிருந்தால் மட்டும்தான் JEE அட்வான்ஸ் நீங்கள் குவாலிஃபை ஆக முடியும். ஸோ ஒவ்வொரு இயருக்கும் இந்த கட் ஆஃப் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த நீங்கள் ரிசல்ட் விடுறாங்க இல்லையா, அந்த ரிசல்ட் விடும் போதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா JEE அட்வான்ஸ் குவாலிஃபை ஆயிருக்கீங்களா இல்லையான்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக கொடுத்துருவாங்க. ஓகே, இந்த JEE அட்வான்ஸ் JEE மெயின் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரியில் ஒரு எக்ஸாம்ஸ் நடக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏப்ரல் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்ஸ் உங்களுக்கு நடக்கும். ஸோ JEE எக்ஸாம்ஸ்னால் என்ன, அது என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓகே, இப்போ இந்த JEE எக்ஸாம்ஸில் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஸோ எக்ஸாம்ஸ் பேட்டர்ன்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஜேஇஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இருக்கிறது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவோட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஸோ மொத்தமாக முந்நூறு மார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு ஹண்ட்ரட் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அதாவது ஃபிசிக்ஸில் ஹண்ட்ரட் மார்க்ஸ், கெமிஸ்ட்ரியில் ஹண்ட்ரட் மார்க்ஸ், மேக்ஸில் ஹண்ட்ரட் மார்க்ஸ் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க. ஓகே, ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிசிக்ஸில் ஆகட்டும், கெமிஸ்ட்ரி ஆகட்டும், தென் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஆகட்டும், ரெண்டு செட் ஆஃப் கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. ஸோ இது வந்து செக்ஷன் ஏ, செக்ஷன் பின்னு பிரிக்க போகிறாங்க. செக்ஷன் ஏல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஷின்ஸ்க்கு இருக்கும். அந்த இருபது கொஷின்ஸும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸ் கொஷின்ஸாக இருக்கும். செக்ஷன் பியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து கொஷின்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் அஞ்சு கொஷின்ஸ் மட்டும் ஆன்சர் பண்ணீங்கன்னா போதும். அஞ்சு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாய்ஸ் விட்டுறேன். இதே மாதிரி உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்லையும் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ மொத்தமாக கேட்க போகிற கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கொஷின்ஸ் இருக்கும். நீங்கள் ஆன்சர் பண்ண வேண்டியது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிங்கன்னா போதும். ஸோ மொத்தமாக தொண்ணூறு கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் எழுபத்தஞ்சு கொஷின்ஸும் நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா போதும். ஆக்சுவலாக இந்த எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்ஸாக இருக்கும், ஓஎம்ஆர் எக்ஸாம்ஸாக இருக்காது. ஸோ சென்ட்ரல் அலோகேட் பண்ணிடுவாங்க. அந்த சென்ட்ரல் நீங்கள் போன பிறகு உங்கள் சிஸ்டம் கொடுத்துருவாங்க. அந்த சிஸ்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்கு ஃபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ் எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு five hundred rupees fees charge பண்ணுறாங்க. ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் கேண்டிடேட்டுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸும் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ JEE எக்ஸாம்ஸ்னால் என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ என்னென்ன பேட்டர்னில் கொஷின்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ எவ்வளோ ஃபீஸஸ்ன்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா ஆக்சுவலாக ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகேட்டட், அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் JEE எக்ஸாம்ஸில் குவாலிஃபை ஆகியிருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடியிலோ இல்லை என்ஐடியிலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர்டாக ஒரு ஜேஇன்னு என்னன்னு சொல்லி உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை JEE ஐஐடி என்ஐடிஸ் இருக்குது, ஐஐடிஸ் இருக்குது, இந்தியா மொத்தம் எத்தனை ஐஐடிஸ் இருக்குது, இது யார் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்ஸ் கண்டக்ட் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நீங்கள் நினச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த